மேம், செப்டம்பர் மந்த் பலன் ஒவ்வொரு ராசிக்கும் ரொம்ப அழகா சொல்லிட்டு வரீங்க.
ஆமாம்,
அந்த வகையில இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மந்த்துக்கான ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்குன்னு டேரட் கார்டு வச்சு சொல்லுங்க.
நீங்கள் பைல் ஒன் சூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான யூனிவர்ஸ் மெசேஜ். செப்டம்பர் மாதம் மிகப்பெரிய பிளான்ஸ்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க, மனசில் ஆல்ரெடி யோசிச்சு வச்சுருக்கீங்க, அதை எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்ற வரைக்கும் கூட எல்லா என்னென்னலாம் எங்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு மணி பிளாக்கேஜஸ் இருந்ததோ அதெல்லாம் விலகிறத நீங்கள் பார்க்கலாம்.
ஃபினான்ஸ்
ஆனால் இந்த பிளாக்கேஜஸ்லாம் எப்படி ரிமூவ் ஆகும் அப்படின்னா,
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pranic healer Rekha the tarot queen Rekha மேமை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு ரேகா த டாரட் குவீனின் அன்பான வணக்கங்கள். சொல்லுங்கம்மா.
மேம், செப்டம்பர் மந்த் பலன் ஒவ்வொரு ராசிக்கும் ரொம்ப அழகா சொல்லிட்டு வரீங்க.
ஆமா,
அந்த வகையில இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மந்த்துக்கான ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்குன்னு டேரட் கார்டு வச்சு சொல்லுங்க மேம்.
நிச்சயமா சொல்லலாம். துலாம் ராசி நேயர்கள் கீழே தெரியிற பைல்ல ஏதாவது ஒரு பைல சூஸ் பண்ணுங்க. பைல் ஒன், பைல் டூ, என்ன பைல் சூஸ் பண்ணிக்கிங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. உங்களுக்கான பிரபஞ்சம் கொடுக்கும் மெசேஜ் காத்துட்டு இருக்கு. நீங்க பைல் ஒன் சூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான யூனிவர்ஸ் மெசேஜ். செப்டம்பர் மாதம் மிகப்பெரிய பிளான்ஸ்லாம் நீங்க வச்சிருக்கீங்க, மனசுல ஆல்ரெடி யோசிச்சு வச்சிருக்கீங்க, அதை எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதத்துல முதல் வாரம் என்ன செஞ்சு முடிக்க போறீங்க, இரண்டாவது வாரம் என்ன விஷயத்த செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற பிளானிங்கை கரெக்டாக டார்கெட்டட் அப்ரோச்சில் நீங்கள் எடுக்கும்போது நிச்சயமாக அதில் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். இதில் உங்களுக்கு வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அப்படிங்கிற கார்டு வந்திருக்கு, காலச்சக்கரம் வந்திருக்கு. அப்படின்னா நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் எதிர்கொள்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஏதோ ஒரு விஷயத்துல இவ்வளோ நாளாக தடங்கல்கள் தடங்கள் இருந்துகிட்டே இருக்கு. அது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஃபினான்ஸாக இருக்கட்டும், என்ன விஷயத்துலையும் வந்துட்டு நீங்கள் முயற்சி செஞ்சுட்டே இருந்தீங்க, ஆனால் அதில் தடைகள் நிறைய இருந்தது. செப்டம்பர் மாதம் அந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு கிடைக்க போகுது. பிரபஞ்சம் உங்களை நிறைய தானமும் தர்மமும் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்க நிறைய தானம் தர்மம், தானம் வேறு தர்மம் வேறு, சரிங்களா? அது சரியா நீங்க புரிஞ்சுட்டு அதை நீங்க செய்யும்போது உங்களுக்கு டபுள் the times உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட்ஸை யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. மணி மணி வந்து சோர்ஸ் ஆஃப் இன்கம் உங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்துல தான் வரப்போகுது. உங்களுக்கு ஒரு நூறு ரூபாய் கிடைக்குது, ப்ராஃபிட்டாக கிடைக்குது அப்படின்னா அதில் ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் மணியை வந்து எடுத்து தானம் தர்மத்துக்கு யூஸ் பண்ணுங்க. நிச்சயமா அது இப்போ ஹண்ட்ரட் ருபீஸில் நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து தானம் தர்மம் செய்யும்போது அது தௌசண்ட் ருபீஸாக உங்களுக்கு வந்து சேரும். இது டபுள் the time கூட இல்லை இல்லையா? எவ்வளோ டைம்ஸ் உங்களுக்கு வந்து பிரபஞ்சம் கொடுக்கறதுக்கு காத்திருக்காங்கன்னு பாருங்க. இந்த மாதம் வந்து நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. ஏன்னா தடைகள் எல்லாம் விலகிறத நீங்கள் கண்கூடா பார்த்துட்டே இருப்பீங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஃபினான்ஸ் பொறுத்த வரைக்கும் கூட எல்லா என்னென்னலாம் எங்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு மணி பிளாக்கேஜஸ் இருந்ததோ அதெல்லாம் விலகிறத நீங்க பார்க்கலாம். ஆனா இந்த பிளாக்கேஜஸ்லாம் எப்படி ரிமூவ் ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு பிரபஞ்சம் வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்ல, அதாவது கணவன் மனைவி, அப்பா அம்மா, இவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையும் நீங்க எவ்வளோ அன்பா இருக்க போறீங்க அப்படிங்கிறத முதல் இரண்டு வாரம் பார்ப்பாங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு நீங்க ரிலேஷன்ஷிப்ல எவ்வளோ நேரங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க, எவ்வளோ அன்பா இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கமையும் வந்து அதிகப்படுத்துவாங்க. நீங்க பைல் டூ சூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான universe message. Pile two choose பண்ணியிருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இன்னுமே ஏதோ ஒரு விஷயத்துல தடை இருந்துட்டே இருக்கே, என்னால் இன்னும் இந்த விஷயத்துலேருந்து மீண்டு வர முடியல அப்படிங்கிற மாதிரியான தாட்ஸ் வந்து இந்த செப்டம்பர் மாதம் இருக்கும். ஆனால் பிரபஞ்சம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த தடைகளெல்லாம் நீ யோசிக்காத, நீ என்ன செய்யணுமோ அந்த விஷயத்த செஞ்சுட்டே இரு, அதற்கான பலனை நிச்சயமா நீ எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு செய்தியா கொடுத்துருக்காங்க. இதுல இன்ட்யூஷன் பவர் வச்சு உங்களுக்கு நிறைய வந்து விஷயங்கள் நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஆனா அந்த இன்ட்யூஷன்ஸை சம்டைம்ஸ் நீங்க ட்ரஸ்ட் பண்றதில்ல, அதாவது நம்பிக்கை இல்லை. உங்க மனசு, அதாவது உங்க மனசு என்ன சொல்லுது அப்படிங்கிறத கேட்குறீங்க. ஆனா என்ன செய்யணுமோ அதை உங்க மனசு சொல்லும் போது அதை கேட்கறது இல்லை. நீங்க கேட்காம என்ன செஞ்சுறீங்க அப்படின்னா, இல்லை நம்ம ஏதோ தப்பான முடிவு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்ன செய்ய வேண்டாம்னு உங்க மனசு சொன்னிச்சோ அதை வந்து போயிட்டு செஞ்சிடுறீங்க. இதுதான் வந்து முக்கியமான காரணம் நீங்க செய்யக்கூடிய வேலைகள்ல தடைகள் வரதுக்கு. செய்யக்கூடிய வேலைகள் தடை அப்படின்னாவே இது ரிலேஷன்ஷிப்க்கும் பொருந்தும். யாருக்கிட்டையாவது வந்துட்டு பேசணும், ஓப்பனாக வந்து அந்த கம்யூனிகேஷனை வச்சுக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இல்லை, இந்த விஷயத்த வந்து இவங்க கிட்ட சொன்னா என் மேல வந்து இவங்க ஏதாவது தப்பா நினைப்பாங்களோ, என்னோட கேரக்டரை வந்து இவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரியான தாட்ஸ் எல்லாம் வந்ததும் என்ன செய்வீங்க அப்படின்னா, அந்த விஷயத்த அவங்க கிட்ட ஓப்பனா பேச மறுத்துருவீங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கு கவலைப்படுதல், உங்களுக்கு ரிலேட்டடே இருக்காது அந்த விஷயம். ஆனா அதை பத்தி யோசிச்சு யோசிச்சு கவலை இருந்துட்டே இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி கவலைப்படும் போது என்ன விஷயத்துல நீங்க ஃபோக்கஸ் பண்ணணுமோ, எதுல வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குமோ அதுல உங்களுக்கு ஃபோக்கஸ் கம்மியாது. அது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், அல்லது சோர்ஸ் ஆஃப் இன்கம்க்கு ரிலேட்டடான உங்களோட வேலை, பிஸ்னஸ், இது எல்லாத்துலேயுமே வந்து தடை வருது. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு உங்களுக்கு நிச்சயமாக புரிஞ்சிருக்கும். அன்னெசரியான தேவையில்லாத விஷயங்களுக்கு கவலைப்படுறதை நீங்கள் நிச்சயமாக இந்த செப்டம்பர் மாதம் நிறுத்தியே ஆகணும். அதாவது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னா, யாரோ ஒரு ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ப்ராப்ளம் இருந்தா நீங்க ஏன் அதை பத்தி கவலைப்படணும்? நீங்க அதை பத்தி கவலைப்படுறதுனால தானே வந்துட்டு உங்களோட வேலையில நீங்க கவனக்குறைவா இருக்கீங்க. உங்களோட வேலையில நீங்க கவனக்குறைவா இருக்கும்போது நிச்சயமா வந்துட்டு சோர்ஸ் ஆஃப் இன்கம்ல பிரச்சனை வரதா செய்யுது இல்லையா? ஸோ அதை நிச்சயமா நீங்க பாத்துக்கணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு இஷ்ட தெய்வமா பழனி முருகன் இருப்பாரு அப்படிங்கிறத நான் நம்புறேன். நிச்சயமா பழனிக்கு போற வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா போயிட்டு வாங்க. அவர் உங்களுக்காக காத்துட்டு இருக்காரு. தடைகளை நிவர்த்தி செஞ்சு உங்களை வெற்றி பாதையில் நிச்சயமா கொண்டு போவாரு அப்படிங்கிறத நான் நம்புறேன்.
சிறப்பு மேம். துலாம் ராசிக்கு இந்த செப்டம்பர் மந்த் எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப ஒரு அழகான ப்ரெடிக்ஷனாக சொல்லியிருக்கீங்க மேம். நன்றி.
நன்றி.